வணக்கம். இன்றைய அதிகாரம் 74, நாடு. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. தள்ளா குறையாத விளையுள் விளைச்சல் நிலமும் தக்காரும் நடுநிலைமையாளரும் தாழ்விலா கேடில்லா செல்வரும் பொருட் பெருக்குடையவரும் சேர்வது பொருந்தியிருப்பது நாடு. நாடு. குறையாத விளைச்சலை தரும் நிலங்களும் சிறந்த தகுதி வாய்ந்த அறிஞர்களும் குற்றமற்ற வழியில் செல்வத்தை பெருக்கி செல்வந்தர்களையும் ஒருங்கே பெற்று இருப்பது நாடு. பெரும்பொருளால் பெறத்தக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பெரும் பொருளால் மிக்க செல்வ வளத்தால் பெல் விரும்ப தக்கதாகி தகுதி வாய்ந்ததாகி அருங்கேட்டால் கேடின்மையோடு அற்ற மிகவும் விளைவது விளைச்சல் தருவது நாடு. நாடு. பெரும் பொருள் வளம் உள்ளதாய் அனைவரும் விரும்பத்தக்கதாய் எவ்வித கேடும் இல்லாததாய் நல்ல விளை நிலங்களை உடையதாய் விளங்குவதே நாடு ஆகும். பொறையொருங்கு மேல்வரினும் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. பொறை சுமை ஒருங்கு ஒரு சேர மேல் வருங்கால் தங்கண் வருங்கால் தாங்கி பொறுத்து இறைவர்க்கு அரசுக்கு இறை வரிப்பொருள் ஒருங்கு முழுவதும் நேர்வது தருவது நாடு. நாடு. வெளிநாட்டினர் குடியேற்றம், இயற்கை சீற்றம், போர் முதலியவற்றால் உண்டாகும் சுமை ஒரு சேர வருங்கால் அதை தாங்கிக் கொண்டு அரசுக்கு சேர வேண்டிய வரி பொருள்களை செலுத்தும் திறன் கொண்டதே நாடு. உறுபசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. உறுபசியும் மிக்க பசியும் ஓவா நீங்காத பிணியும் நோயும் சேறு நிற்கின்ற பகையும் பகையும் சேராது சேராமல் இயல்வது நடப்பது நாடு. நாடு. கொடிய பசியும் நீங்காத நோய்களும் புறந்து நின்று வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் இல்லாமல் இனிதே இயல்பாய் இயங்குவது நாடு. பல்குழுவும் பாய்சையும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. பல் பலவாகிய குழுவும் கூட்டமும் பாய் செய்யும் கெடுதலை செய்யும் உட்பகையும் உள்ளாய் நிற்கும் பகை வேந்து அரசு அலைக்கும் வருந்தும் கொல் கொலை செய்கின்ற குறும்பும் சதி கூட்டத்தாரும் இல்லது. பல வகையாகிய மாறுபாடுகளை கொண்ட குழுக்களும் கெடுதலை செய்யும் உட்பகையும் அரசை வருத்தும் கொலை செய்கின்ற கொல் குறும்பும் இல்லாதது கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. கேடு அழிய அறியா அழியாத கெட்ட இடத்தும் கெட்டதாயினும் வளம் செழுமை குன்றா குறையாத நாடு நாடு என்ப என்று சொல்லுவர். நாட்டின் நாடுகளுக்குள் தலை சிறப்பு. எவ்வித கேடுகளுக்கும் உட்படாமல் அப்படியே கேடுகளும் உட்பட்டாலும் வளம் குன்றாமல் இருக்கும் நாட்டையே நாடுகளுக்குள் முதன்மையான சிறந்த நாடு என்று சொல்லுவார். இருபுனலும் வாழ்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இரு இரண்டு, புனலும் நீரும், வாழ்ந்த வாய்ப்ப மலையும் மலையும் வருவதாகிய புனலும் நீரும் வல்ல வலிமையான அரசனும் நகரியும் நாட்டிற்கு உறுப்பு அங்கம். தேக்கி வைத்திருக்கிற நீரும் வானத்திலிருந்து பொழியும் மழை நீரும் வாய்ப்புடைய மலையும் மலையிலிருந்து வருவதாகிய நீரும் வலிமையான கோட்டையும் நாட்டிற்கு அங்கங்களாகும். பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து. பிணி நோய், இன்மை இல்லாதிருத்தல், செல்வம் செல்வம், விளைவு விளைச்சல், இன்பம் மகிழ்ச்சி, ஏமம் காதல், காவல், அணி அழகு என்ப என்று சொல்லுவர். நாட்டிற்கு நாட்டிற்கு இவ்வைந்து இந்த ஐந்து நோயின்மை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, காவல் ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டிற்கு அணிகலன் என்று சொல்லுவர். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளர்த்தது நாடு. நாடென்ப நாடு என்று சிறப்பித்து சொல்லப்படுவது நாடா தேடாமல் வளர்த்தன செல்வத்தை உடையவை. நாடல்ல நாடு ஆகா நாட பிற நாடுகளை தேடி வளம் தரும் செல்வம் கொடுக்கும் நாடு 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 என்று சிறப்பித்து சொல்லப்படுவது இயற்கையான செல்வத்தை உடையவை. முயற்சி செய்து வளம் சேர்க்கும் நாடு நாடு ஆகாது. ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேங்கமைவு இல்லாத நாடு. சொற்பொருள்: ஆங்கு வேண்டியபடி அமைவு எல்லா வளங்களும் நிறைதல் எய்திய கண்ணும் இருந்தாயினும் பயம் பயம் இன்றே இல்லையே வேந்து ஆட்சி தலைமை அமைவு பொருத்துதல் இல்லாத இல்லாத நாடு நாடு. வேண்டியபடி எல்லா வளங்களும் குறைவின்றி இருந்தாயினும் நல்ல அரசன் இல்லாவிடில் அந்த நாட்டிற்கு எந்த பயனும் ஏற்படாது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.